போட்டு டெலிகாஸ்ட் பண்ணு ஃப்ரீயா, எல்லாருக்கும் பார்ப்பாங்க. உன் தெருவில் இருக்கிறவன் அலைவான் பார்க்கறதுக்கு, போட்டு விடு ஃப்ரீயா போ. ஓ அப்படியா Narayanan brother, okay brother, okay. Thank you Sathish. Hi சச்சு, வாங்க பாலாஜி, welcome. நிலா விட்டுட்டீங்க, சச்சு மட்டும் சொல்றீங்க, சேர்த்து சொல்லுங்க. சங்கர் மரியாதையா பேசினா மரியாதை. நீ ஒழுங்கா இரு, நீ சொல்லாதடா அத. டேஷு போடா, வந்துட்டான் சொல்றதுக்கு. நல்லா இருக்கேன் பாலாஜி, நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? உங்க அம்மா போய் நிப்பாட்டுறா டேய் சாய், உங்க அம்மா போய் நிப்பாட்டினா உன் குடும்ப புத்தி உனக்கு வருது. போடா டேய் போடா. அவங்க அம்மாவை நிப்பாட்டுறதாம்மா அவனுக்கு வேலையே. வந்துட்டான் பாரு ரங்கராட்டனம், வணக்கம்லாம் சொல்றான். ஆமாண்டா, உங்க அம்மாக்கெல்லாம் எவடா வருவான், நீ தான் போகணும் போ. வணக்கம் பிரகாஷ், நல்லா இருக்கீங்களா? வணக்கம் நந்து நந்தகுமார், வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா? டாடிமா அவன் கமெண்ட் உள்ள வரும்போது டிலே பண்ணுமா,
ம்.
டைம் அவுட் பண்ணுமா.
பிங்கி.
அந்த சாய்து டைம் அவுட் கொடு ஃபர்ஸ்ட்.
வாயா.
ஆமா அவனை கொடு. அடுத்து அந்த சுரேஷ்னு ஒரு ஐடியில் என்ன வருதுன்னு கமெண்ட் செக் பண்ணு. பாலாஜி சொல்லுங்க பாலாஜி, புரியல. Thank you five G brother, thank you so much. Prakash தம்பி லைக் போடுங்க. ஹாய் சுரேஷ், வணக்கம். தூக்கம் வரவங்க தாராளமாக போய் தூங்குங்க. நான் கொஞ்ச நேரம் லைவ் போட்டு நான் அப்புறமா தூங்குவேன். ஏன்னா நாளைக்கு சண்டே தானே. ஸோ அதனால மறந்துட்டேன். யாருன்னு மறந்துட்டீங்க? நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு? சச்சு நிலான்னு வந்து ஐடியில இருக்கா, நீங்க சச்சு சொன்னீங்களா? அதனால நிலாவை சொல்லுங்கன்னு சொன்னேன், அவ்வளவுதான். சரியா?
Hi S K. Hello. Okay Balaji, no problem Balaji. என்ன சாப்பிட்டீங்க? ஏன்டா டேஷுங்களா போடா, உங்க அம்மாக்கும் உன் பொண்ணுக்கும் அக்கா தங்கச்சிக்கு எல்லாருக்கும் எல்லாம் இருக்கதாண்டா. போடா, ஊர்ல இருக்கவங்களாம் காட்டி விட்றா ஃப்ரீயா போங்கடா. புறம்போக்கு பிறந்தவங்களா வந்துட்டானுங்க. ஏன்டா ஒருத்தி உக்காந்துட்டா போதும்டா லைவ்ல வந்து உங்க இஷ்டத்துக்கு கமெண்ட் போடுங்கடா. ஃபேக் ஐடிக்கு பிறந்த ஃபேக் ஐடி மௌனங்களா புறம்போக்குங்களா. ஏன்டா உங்களும் மரியாதையா வராதுடா, வெளில போங்களாண்டா. ஹாய் சொல்லுங்க எஸ்கே எடிட்டிங், எப்படி இருக்கீங்க? ஐயோ இந்த ஃபேக் ஐடிங்க தொல்லை தாங்க முடியலப்பா. ஃபேக் ஐடி தொடப்ப கட்டைங்க, அதே தான் சொல்லுங்க. அகில் வந்து கேட்டாங்க என்னக்கா லைவ் வரலையான்னு. கடைசியில பயப்புள்ளையே காணவே காணோம். ஏ சுரேஷ்குமார் மரியாதையா போயிடுறா, ஃபேக் ஐடி போறத டேஷு போடா, உங்க அம்மா போய் கேள்வி என்னான்ட்டு போ. ஆமாண்டா சங்கர், உங்க அம்மா அப்படி இருந்தா ஊர்ல இருக்கிற பொம்பளை உன் கண்ணுக்கு அப்படிதான்டா தெரிவா. உங்க அம்மா நல்லா இருந்தா உங்க கண்ணுக்கு தெரிவாங்க. உங்க அம்மா ஊர் மேய்ஞ்சா உனக்கு ஊர்ல இருக்கிற பொம்பளை அப்படிதான் தெரியும். சாப்பிட்டாச்சு சுரேஷ் பிரதர், நீங்க சாப்பிட்டீங்களா? பாபு ஹாய், வணக்கம் பாபு. நல்லா.